ஓம் நம சிவாய. வணக்கம் மக்களே. நான் சென்னையில் இருக்கேன். நம்பர் 5 வள்ளியம்மை நகர், நெற்குன்றம் சாலை, சென்னை 107. நான் இங்கே ஒரு சிவன் கோவில் வச்சுருக்கேன். இது ஒரு 15 வருஷமாக நான் அங்கே வச்சிட்ருக்கேன். அந்த 15 வருஷத்தில் நான் அந்த கோவில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மேலே தண்ணி ஊற்றுற மாதிரி நிறைய செட் பண்ணி வச்சு, மேலே டேங்கு வச்சு அதுலேருந்து ஓசு வச்சு காப்பர் இது வச்சு அதில் தண்ணி சொட்டுற மாதிரி வச்சுட்டு இருந்தேன். நல்லா அழகாக இருந்தது. பூ போட்டால் அப்படியே இருக்கும். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்ச நாள் அப்படியே ஓடிட்டு இருந்தது. ஒரு வாரம் வச்சுருந்தேன், எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. சாமிக்கு வச்சா உனக்கு எப்படி சளி பிடிக்கும்? நான் தியானம் பண்ணுற பழக்கம் உண்டு எனக்கு. நான் தியானத்தில் வந்து நான் வந்து அந்த லிங்கமாகவும், நான் அந்த லிங்கம் வந்து எனக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையில் தான் தியானத்தில் இருப்பேன். வேறு எந்த இதுக்குள்ளேயும் போக மாட்டேன். என் மூச்சடைக்கு அதுக்குள்ளே தான் நான் லிங்கமாகவும் அப்படி தான் நான் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அது செய்து தவறோ என்னான்னு தெரில, நான் அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருக்கும்போது அது தலையில் அப்படி பண்ணும்போது எனக்கு கோல்டு ஆகிடுச்சு. சரி இப்படி இது பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் சொல்லி எடுத்துட்டேன். எனக்கு சரியாயிடுச்சு. நான் ஒரு மாதம் பண்ணலை, ஒரு மாதம் நல்லா இருந்தேன். அதுக்கும் பிறகு சரி நான் இது மனநிலை இது, அது அதனால இப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதுக்கு வச்சேன். அதுக்கு மறுபடியும் ஒரு வாரம் வச்சு ஒரு 4-5 முறை எனக்கு அதே மாதிரி ஆகிப்போச்சு நண்பரே. இது எனக்கு நான் மக்கள்கிட்ட சொன்னாக்கா இது அப்படின்னு நினைப்பாங்க, என்ன அவருக்கு வச்சா இவருக்கு வருதான்னு சொல்லிட்டு. இது ஏன் நான் அதுக்கு பிறகு நான் யோசனை பண்ணி நிறைய திங்க் பண்ணியிருந்தேன். நம்ம எதை நினைக்கிறோமோ அது நம்மளை வந்து சேரும். நான் இதுக்குள்ளே பயிற்சினால தான் நான் இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன் நான். அதுபோல் இப்போவும் அப்படி தான் தண்ணி ஊற்றுனேன். அதுக்காக நான் எனக்கு சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, என் சிவன் தலையில் ஜில்லு ஜில்லுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அது மறுபடியும் வச்சுட்டேன். எனக்கு இப்போ சளி இருந்துட்டு தான் இருக்குது. நான் வேறு இதில் இதை சரி பண்ணலாம், மூலிகை நல்லா சரி பண்ணலாம், நான் மூலிகை சித்தா பண்ணிட்டு இருக்கேன், இதை நல்லா சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். அது இல்லாமல் நான் இந்த கோவில் வச்ச புதுசில் நல்லா கேட்டுங்க, நான் சிவன் கோயில் வச்ச புதுசில் நான் பன்னீரால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், குங்குமத்தை அபிஷேகம், சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிறேன், திருநீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேன், இளநீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேன், நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம் அனைத்தும் பண்ணியிருக்கேன். ஆனால் இங்கே ஒருத்தவங்க ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு போனாங்க. என்ன அபிஷேகம் தெரியுங்களா? யாரும் இதை கேட்டாவே கஷ்டமாக இருக்கும். நம்பர் 5 வள்ளியம்மை நகர், நெற்குன்றம் சாலை, சென்னை 107 தாங்க. பீயால என் சிவனுக்கு பீயால அபிஷேகம் பண்ணி வச்சிருந்தாங்க. பீய வாரி நிறைய அடிச்சிருந்தாங்க. இதை கேட்கறதுக்கு நான் 2 பேரை இட்டுன்னு வந்து காட்டினேன். வள்ளியம்மை நகரில் நிறைய பேரை இட்டு வந்து காட்டினேங்க. பாருங்கள், பீயால் அபிஷேகம் பீயால் பண்ணி வச்சுருக்காங்க, நான் என் கடவுளுக்கு பாருங்கள் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் பண்ணது நிறைய பேர்ட்டு சொல்லி வச்சிருந்தேன். அப்புறம் அது கழுவிட்டேன். கழுவிட்டு யார்ட்டும் சொல்லலை. அதுக்கு பிறகு என் சிவன் இன்னைக்கு 1000 பேர் அந்த ரூட்டில் போகிறாங்க. ஆனால் 900 பேர் என் சிவனை நின்று கும்பிட்டுட்டு சக்தி வாழ்ந்த சிவன், சக்தி சிவ அரபல ஈஸ்வரன், சக்தி வாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அன்னைக்கு பீயால் அடிச்ச அந்த சிவன் இன்னைக்கு லட்சம் பேருக்கு காட்சி தருது, நல்லது செய்கிறார்.